வணக்கம். முறுக்கு வத்தலுக்கு 1.5 கிலோ பச்சரிசி கழுவி வெயிலில் காய வச்சு மிக்சி ஜாரில் போட்டு ரவை பதத்துக்கு உடச்சி வச்சுருக்கிறேன். மாவாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ரவை மாவும் கலந்தா மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு 10-12 பச்சை மிளகா, கட்டி பெருங்காயம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஓமம், கொஞ்சம் சீரகம், 150 கிராம் ஜவ்வரிசி. இதை மிக்சியில் அரைச்சிக்கணும். தண்ணி ஒரு 4 லிட்டர் காய வச்சுருக்கேன். ஒரு 2 லிட்டர் தண்ணி தனியாக, 2 லிட்டரில் 1 லிட்டர் இல்லை 2 லிட்டர் தனியாக ஒரு குண்டானில் காய வச்சுக்கோங்க. ஜவ்வரிசியை அரைச்சிட்டேன். அந்த 4 லிட்டர் தண்ணி காஞ்சதும், கொதிக்கக்கூடாது, பாதி காஞ்சதும் அரிசி மாவையும் ஜவ்வரிசி மாவையும் போட்டு நல்லா கலக்கிடணும். இந்த மாதிரி நல்லா கலக்கிடுங்க. கொதிச்சிட்டுனா கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் பாதி சூடு இருக்கும்போதே போட்டு கலக்கிக்குங்க. பக்கத்தில் ஒரு 1 லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சுக்குங்க. தண்ணி பத்தலைன்னா சுடு தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணியும் ஊற்றக்கூடாது. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. பெருங்காயம் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்குங்க. கைவிடாமல் கிளறி விடுங்க. கஞ்சி கூழ் பதத்துக்கு வந்ததும் அரைச்ச பச்சை மிளகா, ஓமம், சீரகம் சேர்த்து கிளறி இறக்கிடுங்க. பொங்கல் மாதிரி இந்த பதத்துக்கு வரும். அப்படியே கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. ஆறினதும் வத்தல் போட வேண்டியது தான். அரை மணி நேரம் கழித்து பொங்கல் வெது வெதுப்பாக இருக்கும்போதே இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் பொங்கலை எடுத்து போட்டுக்குங்க. அச்சில் பொங்கலை போட்டு வச்சுக்குங்க. மாடியில் வெயில் படுற இடத்துல ஒரு வெள்ளை வேட்டியை விரித்து போட்டு அச்சில் இருக்கிற பொங்கலை முறுக்கு மாதிரி பிழிஞ்சு விடுங்க. இந்த மாதிரி புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும், கஷ்டமாலாம் இருக்காது. இந்த மாதிரி வேட்டி ஃபுல்லாக நல்லா முறுக்கு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக புழிஞ்சிக்குங்க. கஷ்டமாலாம் இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும்.
ஒரு நாள் முழுக்க காஞ்சதும் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வைங்க. மறுநாள் காலையில் பின்பக்கமாக லேசாக தண்ணி தெளிச்சுக்குங்க. அப்போ தான் எடுக்க ஈஸியாக இருக்கும். லேசாக தெளிங்க, நிறைய தெளிச்சிடாதீங்க. லேசாக பின்பக்கமாக தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து எடுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி எடுக்க வேண்டியது தான். ஈஸியாக வந்துடும். ரவுண்ட் ரவுண்டாக முறுக்காக எடுத்துக்குங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் போட்டு இன்னும் ஒரு நாள் முழுக்க வெயிலில் காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.